வணக்கம். கோவை மேற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் சீறுகிறார். சேனலை புதிதாக பார்ப்பவர் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணவும். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் அறிவிப்புகள் விரைவில் வெளிவர இருக்கிறது என்று எல்லோருக்குமே தெரியும். தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை முடித்து வரைவு வாக்காளர் பட்டியலையும் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. stalin நேற்று திருநெல்வேலியில் நடைபெற்ற Christmas விழாவில் கலந்து கொண்டார். ஏனென்றால் அவர் இந்துக்கள் பண்டிகைகளில் கலந்து கொள்வதில்லை. Christmas மற்றும் இஸ்லாமியர்கள் விழாக்களில் மட்டும்தான் அவர் கலந்து கொள்வார். அங்கு முதலமைச்சர் மு.க. stalin திமுகவின் ஓட்டு பிரச்சாரத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று வானதி சீனிவாசன். கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவான பிஜேபி தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் நடைபெற்ற Christmas விழாவில் பேசிய முதலமைச்சர், தமிழ்நாட்டின் அமைதியை எப்படி சீர்குலைக்கலாம் என்று பலர் யோசித்து வருகிறார்கள். மதத்தின் பெயரில் உணர்வுகளை தூண்டி மக்களுக்குள் விரோதத்தையும் மத கலவரையும் உண்டாக்குகிறார்கள் என்று பிஜேபி மீது பழி சுமத்தினார் stalin. மதங்களுக்கு இடையே பாகுபாடு பார்ப்பதும் மத உணர்வுகளை தூண்டி வாக்கு அறுவடை செய்வதும் திமுக என்பதின் நோக்கமாகும். அரசியல் சாசனத்தின் முதலமைச்சராக பதவியேற்கும் ஒருவர் எல்லா மக்களையும் ஒன்றாக பார்ப்பேன் என்றுதான் பதவி பிரமாணம் செய்கிறார். Christmas விழாவில் பங்கேற்கும் முதலமைச்சர் stalin ஐ பாராட்டுகிறோம். ஆனால் அவர் தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி, தைப்பூசம் போன்ற இந்துக்களின் பண்டிகைகளில் பங்கேற்பதில்லை. குறைந்தபட்சம் அவருடைய மகனும் அதே போன்றுதான். அவர் Christmas பண்டிகைகள் மட்டுமே கலந்து கொள்வார். குறைந்தபட்சம் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூட சொல்வதில்லை. அவர்கள் தொலைக்காட்சியும் அப்படியே இருக்கும். இது பற்றி சட்டமன்றத்தில் பேசினால் சபாநாயகர் இருக்கார் அப்பாவு அவர்கள் அதற்கு மேலே. அவர் இந்துக்களை பற்றி பேசவும் அனுமதிப்பதில்லை. இந்து மதங்களுக்கு இடையேயான பாகுபாடும் அவர் பார்ப்பதில்லையாம். வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி தமிழக கடவுள் என போற்றப்படும் முருகப்பெருமானின் தமிழ்க் கடவுள் என அழைக்கப்படும் முருகப்பெருமானின் தைப்பூசம் வருகிறது. அந்த விழாவில் முதல்வர் கலந்து கொள்ள தயாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். கோயில்களுக்கு திருப்பணி செய்வது திமுகவோ திமுக அரசோ அல்ல, சேகர்பாபுவோ அல்ல, இந்துக்களின் காணிக்கையில் நன்கொடையில்தான் அவர்கள் திருப்பணி நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல, இந்துக்கள் தங்கள் வழங்கும் கோயில் நிதிகளை வைத்துதான் பல பள்ளிக்கூடங்கள் எல்லாம் கட்டுகிறார்கள். இந்து அறநிலைத்துறையிடம் அனுமதி வாங்க வேண்டிய கட்டாயம் இந்து கும்பாபிஷேகம் செய்யும் மக்களுக்கு அமைகிறது. கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்றால் எங்களை கவனித்துக் கொள்ளுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு அனுமதி கொடுப்போம் என்று இந்து அறநிலைத்துறை சொல்கிறார்கள். இதுதான் அனைத்து மதங்களையும் சமமாக நடக்கும் லட்சணமா? தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைக்க நினைப்பது திமுக அரசுதான். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் அதை செயல்படுத்தாமல் மக்களிடையே விரோதத்தை ஏற்படுத்தி இரு மதத்தினரை கலவரத்தை ஏற்படுத்தும் அரசாக இது அமைந்திருக்கிறது. இதுதான் திராவிட மாடல் அரசு என்கிறார் வானதி சீனிவாசன் அவர்கள். என்றுதான் அறுதியிட்டு உளமாற பதவியேற்பு விழாவில் அரசியல் சாசன பிரிவின்படி பதவியேற்கிறார். ஆனால் அவ்விதம் நடந்து கொள்கிறாரா என்று உங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.